கோமாளிகளுக்கு என்ன வேலை? சமுதாய ரீதியாக கருத்து சொல்றதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணா. பல வழக்கில் அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
அதானே ரவுடி பையன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப சமுதாயத்துக்கு யாருமே கருத்து சொல்லக்கூடாதா? அது யூடியூபுங்கிற சோசியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடாதா? நீங்க இப்படி பேசுறது ஒருத்தருடைய கருத்து சுதந்திரத்தை, ஒருத்தருடைய பேச்சு உரிமையை ஜாதி வெறியோட வன்மத்தோட வன்முறையோட தடுத்து நிறுத்துற செயல். நீங்க அநாகரிகமா ரோட்ல ஒருத்தர் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம கொடூரமா நாய் மாதிரி வெட்டி கொண்டீங்கன்னா அதை பத்தி வீடியோ போடத்தான் செய்வாங்க, பேசத்தான் செய்வாங்க. உங்க ஆட்டெல்லாம் அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் இந்த அளவுக்கு mobile, C C T V camera, satellite சேனல்கள், சோசியல் மீடியாக்கள் இந்த அளவுக்கு இல்ல. இன்னைக்கு காலம் அப்படி இல்ல சார். கேமரா மட்டும் இல்ல, உலகமே மக்கள் கையில இருக்கு. நீங்க என்னென்ன பண்றீங்களோ அடுத்த செகண்டே அதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்தி நாரடிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இந்த கவினை கொண்ட போலீஸ்காரனை விட்டு பொண்ணு முதல்ல என்ன சொன்னா, எனக்கு கவினை தெரியவே தெரியாது அப்படின்னா. அப்புறம் அவன் தான் எனக்கு லவ் டார்ச்சர் கொடுத்தான்னு மாத்தி பேசினான். சோசியல் மீடியால சும்மா விட்டுருவாங்களா? இந்த பொண்ணு கவின் கூட சுத்துனது, பர்த்டே கொண்டாடுன்னு எல்லா போட்டோவும் சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறம் தான் ஆமா காதலிச்சது உண்மைதானே சரண்டர் ஆயிட்டாங்க. இதுதான் சோசியல் மீடியாவோட பவருங்கிறது. சோசியல் மீடியா கூட மோதுறதும் தீயில குதிக்கிறதும் ஒண்ணுதான்.
ஐயோ ஆபத்து, படுங்கடா எல்லாரும்.
நாட்டுக்கு ஒரு செய்தி சொல்றதுக்கு நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கெல்லாம் வரமாட்டாங்க. அவங்களாம் ஸ்கிரீனுக்கு பின்னால இருந்துதான் பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சார்லி சாப்ளின், கலைவாணர், விவேக் மாதிரி ஆட்கள் தான் சமுதாய சீர்கேடுகளை எதிர்த்து கேள்வி வைப்பாங்க, பகடி செய்வாங்க, காமெடி பண்ணுவாங்க. சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் வெக்கமே இல்லாம எச்சக்கலைன்னு சொல்றீங்களே, டைரக்டர் முத்தையா மாதிரி உங்க ஜாதியை சேர்ந்த ஆட்களே உங்க ஆட்களை பத்தி உங்க ஜாதியை பத்தி நீங்க வன்முறை பண்ற மாதிரி படம் எடுக்கிறாங்களே, அதை கேள்வி கேட்க சினிமா ஃபீல்ட்ல இருக்கிற உங்களுக்கு திராணி இருக்கா? இப்ப யார்கிட்ட காசு வாங்கிட்டு இங்க வந்து கூவிட்டு இருக்கீங்க ப்ரொடியூசர் சார்? உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி பணக்கார பையனை பார்த்து லவ் பண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், உங்க பொண்ணுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுக்குறீங்க நாங்க சொன்னா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா சார்? அதுவும் கவின் ஒரு பொறுக்கி குடியாரன் கஞ்சா குடிக்கினா கூட அவனை மருமகனா ஏத்துக்கிட மாட்டோம்னு சொன்னா ஒரு லாஜிக் இருக்கு. அவ்வளவு நல்லா சம்பாதிக்கிற பையன், நல்லா பழக்க வழக்கங்கள் உள்ள பையன், உங்க பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவங்கள சுத்தி இருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சு அந்த பையனை கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம ஆண்மையே இல்லாம மிளகா பொடி வீசி கொண்டுட்டு அந்த பையனோட மரணத்துக்கு கொஞ்சம் கூட வருத்தப்படாம கொலை பண்ணுனவனுக்காக சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறீங்களே ப்ரொடியூசர் சார், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? உங்களுக்கு பணம் கொடுத்து இப்படி வீடியோல பேச சொல்லி கொடுத்த அந்த எச்சக்கலை யாரு? அதை சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளைண்ணே.